நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India போட்ட கடுமையான உத்தரவு இப்போ அப்படியே ஆடி போயிருக்காங்க China வும் பாகிஸ்தானும். சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க India அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றிய கூடுதல் தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல India வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் வந்து பாராட்டியிருக்காங்க, அதையும் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து India வுக்கு காத்திருக்கும் ஒரு முக்கியமான சவால், அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அதே போல ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுல பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில India வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உயர்ந்த வளர்ச்சியை பதிவு செஞ்சிருக்கு அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுல India வுடைய பாதுகாப்பு உற்பத்தி இதுவரைக்கும் இல்லாத வகையில ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு கோடியாக உயர்ந்து முந்தைய நிதியாண்டுடைய உற்பத்தி மதிப்பை விட பதினாறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதை தெரிவித்த மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எக்ஸ் தளத்துல பதிவு ஒண்ணு வெளியிட்டிருக்கிறாரு. அந்த பதிவை தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க பிரதமர் Modi அவர்கள். என்னன்னா, பாதுகாப்பு தளவாட உற்பத்தியின் வளர்ச்சி மிகவும் ஊக்கமளிப்பதாக இருக்கு. இந்த சாதனையில பங்களித்த அனைவருக்கும் பாராட்டுகள். நம்முடைய திறன்களை மேலும் மேம்படுத்தவும் India வை வந்து முன்னணி சர்வதேச பாதுகாப்பு உற்பத்தி மையமாக நிலைநிறுத்தவும் ஆதரவான சூழலை உருவாக்க முழுமையாக உறுதி பூண்டிருக்கிறோம். இது நம்முடைய பாதுகாப்பு அமைப்பை மேம்படுத்தி நம்மை தன்னிறைவாக மாற்றும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக ராஜ்நாத் சிங் அவர்கள் வெளியிட்டிருந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டுல வருடாந்திர பாதுகாப்பு தளவாட உற்பத்தி சாதனை உயர் அளவாக ஒன்னு புள்ளி ரெண்டு ஏழு லட்சம் கோடியை எட்டியிருக்கு. தற்சார்பு India இலக்கை எட்டுவதில் கவனம் செலுத்தும் பிரதமர் Narendra Modi தலைமையில் இருக்கும் அரசின் கொள்கைகள் முன்முயற்சிகளை வெற்றிகரமான அமலாக்கத்தை அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டுல பாதுகாப்பு அமைச்சகம் வருடாந்திர பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில முன் எப்போதும் இல்லாத உயர் அளவை எட்டியிருக்கு. பிரதமர் Narendra Modi தலைமையின் கீழ் ஒவ்வொரு வருஷமும் மேக் இன் India திட்டம் புதிய மைல்கல்லை கடந்துட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல மேற்கொள்ளப்பட்ட மொத்த உற்பத்தி மதிப்புல பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் இதர பொதுத்துறை நிறுவனங்களுடைய பங்களிப்பு எழுபத்தொன்பது சதவீதம் அப்படின்னும் தனியார் துறை பங்களிப்பு இருபது சதவீதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டுல சாதனை அளவாக இருபத்தோராயிரத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாயை எட்டியிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல China வையும் பாகிஸ்தானையும் கதற விட்டுருக்காங்க, ஆடி போக வச்சிருக்காங்க India போட்ட உத்தரவுனால. என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது பயங்கரவாதிகளுக்கு ஆதரவளிக்கும் நாடுகளை சர்வதேச நாடுகள் வந்து உடனடியாக தனிமைப்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் நேற்றைய தினம் தெரிவிச்சிருக்கிறாரு. China மற்றும் பாகிஸ்தானை இவர் நேரடியாகவே குறிப்பிட்டு ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. India, China, ரஷ்யா, பாகிஸ்தான் உள்பட ஒன்பது நாடுகள் இடம்பெற்றிருக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புடைய எஸ்சிஓ மாநாடு, அதாவது இருபத்தி நாலாவது உச்சி மாநாடு வந்து கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் புதன்கிழமை தொடங்குச்சு. இதுல பிரதமர் Modi சார்பாக பங்கேற்ற ஜெய்சங்கர் அவர்கள் பல்வேறு விவகாரங்கள்ல India வுடைய நிலைப்பாடு குறித்து நேற்றைய தினம் பேசினாங்க.
அப்போது கொரோனா பெருந்தொற்றுக்கு அப்புறம் சர்வதேச அளவிலான அசாதாரண சூழல்கள், நாடுகளுக்கு இடையிலான நம்பிக்கையின்மை ஆகியவை அதிகரிச்சுட்டு வருது. இதனால சர்வதேச உறவுகள் மற்றும் உலகளாவிய பொருளாதார வளர்ச்சிக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் உலகமயமாதலால் ஏற்பட்ட பிரச்சனைகளை இவை மேலும் அதிகரிச்சிருக்கு. அதனால தற்போது உலக அளவுல நிலவும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் நோக்கத்துல நாம் அனைவரும் இங்கு கூடியிருக்கிறோம். மேலும் பயங்கரவாதத்துக்கு நிதி வழங்குதல், ஆள் சேர்ப்பு, எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அப்படின்னு அனைத்து வகையான பயங்கரவாத செயல்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை வந்து மேற்கொள்ளணும். இல்லை அப்படின்னா பிராந்திய மற்றும் உலக அமைதிக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்படும். இதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வகையில தான் கடந்த ஆண்டு India தலைமையில் நடைபெற்ற எஸ்சிஓ மாநாட்டில் ஒரு கூட்டு அறிக்கை ஒன்றும் வெளியிட்டோம். மேலும் பொருளாதாரத்தை வளர்ச்சியடை செய்ய வேண்டும் அப்படின்னா நாம் அனைவரும் இணைந்து செயல்படுவது மிகவும் அவசியமாகும். ஒரு நாட்டுடைய இறையாண்மைக்கு மதிப்பளித்தே உள்கட்டமைப்பு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். இது தவிர சமத்துவம், உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடாமல் இருத்தல், அந்நிய நாட்டின் மீது போர் தொடுக்காமல் இருத்தல் போன்ற கொள்கைகளை பின்பற்றுமாறு நான் இங்கு மீண்டும் வலியுறுத்துகிறேன் அப்படின்னு சீனாவை உட்கார வச்சுக்கிட்டே கடுமையாக பேசியிருக்கிறார் ஜெய்சங்கர் அவர்கள். இது மட்டும் இல்லாம கரியமில வாயுவுடைய உமிழ்வை குறைக்கும் முயற்சிகளை நாங்கள் தொடர்ந்து மேற்கொண்டுட்டு வர்றோம். அதற்கு மாற்றாக மின்சார வாகனங்கள் மற்றும் எரிவாயுக்கள் தயாரிப்பு, பருவ காலத்துக்கு ஏற்றாற் போன்ற உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுட்டு வருது. இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையில சிறந்த இடத்தை எஸ்சிஓ பெற்றிருக்கு. இந்த பிராந்தியத்தை சேர்ந்த மக்களுடன் பல ஆண்டுகளாக India வந்து பாரம்பரிய உறவுகளை தொடர்ந்துட்டு வர்றாங்க. அதே போல நிகழாண்டு இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்திய கஜகஸ்தானுக்கும் அடுத்த ஆண்டு தலைமையேற்க இருக்கும் சீனாவுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஹெலிகாப்டர் விபத்துல அண்மையில உயிரிழந்த ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்கு அவர் இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் நேற்றைய தினம் கூட பார்த்தோம், சீனாவுடனான எல்லை பிரச்சனைக்கு தீர்வு காண இரு மடங்கு முயற்சி ஏற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவிச்சிருந்தாரு. அதாவது India China இடையிலான உறவுகள் சுமூகமாக தொடர்வதற்கு கிழக்கு லடாக் எல்லை பகுதிகளில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கும் சீன படைகளை முழுவதுமாக திரும்ப பெறுவதற்கு இரண்டு மடங்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கியிடம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வலியுறுத்தினாங்க. இதன் மூலமாக எல்லையில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை நிலைநாட்ட முடியும் அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவித்தார். மேலும் இந்த சந்திப்பின் போது பரஸ்பர மரியாதை மற்றும் நலன் சார்ந்த கொள்கைகளையே இருதரப்பு உறவுகளை India பின்பற்றுவதாக அவர் தெரிவித்தார். மேலும் இதனையடுத்து India China எல்லை விவகாரங்கள் கூட்டுக்குழு மூலம் விரைவில் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இரண்டு நாட்டு அமைச்சர்களும் ஒப்புதல் அளித்ததாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து ஒரு செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் பயங்கரவாதத்துக்கு நிதி கொடுக்கும் நாடுகளையும் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் நாடுகளையும் நாம் உடனடியாக தனிமைப்படுத்த வேண்டும். அப்பதான் நாம எல்லாரும் நிம்மதியா இருக்க முடியும். இது போன்ற நாடுகளை நாம சும்மா விடக்கூடாது அப்படின்னு China, பாகிஸ்தான், துருக்கி போன்ற நாடுகளுக்கு நேரடியாகவே வந்து ஜெய்சங்கர் அவர்கள், அதுவும் சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அங்கே இருக்கும் போதே அவரை வச்சுக்கிட்டே பேசியிருக்கிறது இப்போ உலக அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு இந்தியாவுடைய தனி திறமையை காட்டுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உத்தரவு, அதாவது ஜெய்சங்கர் அவர்கள் போட்ட இந்த உத்தரவு China பாகிஸ்தானுக்கு அதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க வல்லுநர்கள். இதை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, பிரிட்டன் நாட்டில் இப்போது ஆட்சியை பிடிச்சிருக்கும் தொழிலாளர் கட்சிக்கும் இந்தியாவுக்கும் இடையே இப்போது பெரிய அளவுல நல்ல உறவு இல்லை.
அதனால India பிரிட்டன் இடையிலான நல்ல உறவை மீட்டெடுப்பது கெய்ர் ஸ்டார்மருக்கு வந்து முதல் சவாலாக இருக்கும். இந்தியாவுக்கும் தொழிலாளர் கட்சிக்கும் என்ன பிரச்சனை, அதிருப்திக்கு என்ன காரணம் அப்படிங்கிற குறித்து தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே காஷ்மீர் விவகாரம் தொடர்பாக பிரச்சனை இருப்பது எல்லாத்துக்கும் தெரியும். இந்தியாவுக்கு சொந்தமான காஷ்மீரை பாகிஸ்தான் உரிமை கோருவதே இந்த பிரச்சனைக்கு காரணமாகும். காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இருதரப்பு விவகாரம் அப்படிங்கிறதான் பல நாடுகளுடைய நிலைப்பாடு. பிரிட்டன் அரசுடைய நிலைப்பாடும் இதுதான். ஆனா தொழிலாளர் கட்சி அப்படி இல்லை. கடந்த காலங்களில் காஷ்மீர் பிரச்சனை குறித்து இந்தியாவை விமர்சனம் செஞ்சாங்க. இப்போது தொழிலாளர் கட்சி தலைவராக கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள் இருக்கிறாரு. பிரிட்டன் நாட்டில் தொழிலாளர் கட்சி வென்றுள்ள நிலையில இந்த கெய்ர் ஸ்டார்மர் தான் பிரதமராகவும் பதவியேற்க இருக்கிறாரு. ஆனா இதுக்கு முன்னாடி ஜெர்மி கார்பின் அவர்கள் தலைவராக இருந்தபோது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பர்ல அவசர மசோதா ஒன்னா கட்சிக்குள்ள கொண்டு வந்தாங்க. அதுல காஷ்மீர்ல சர்வதேச பார்வையாளர்கள் நுழைய அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. மேலும் காஷ்மீர் மக்களுக்கு சுய நிர்ணய உரிமை வந்து வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இது மட்டும் இல்லாம இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான அணு ஆயுத மோதலை தடுக்கவும் அமைதி மற்றும் இயல்பு நிலையை மீட்டெடுக்கவும் India மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுடைய தலைவர்களை ஜெர்மி கார்பின் அவர்கள் சந்திச்சு மத்தியஸ்தம் செய்வார் அப்படின்னும் அந்த மசோதாவில் சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனா இந்தியாவுடைய உள்நாட்டு விவகாரம் குறித்து இது போன்ற தேவையில்லாத மசோதாவை இந்த கட்சி கொண்டு வந்துள்ள நிலையில தான் இதுக்கு India வந்து மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. வாக்கு வங்கி அரசியலுக்காகவே தொழிலாளர் கட்சி இப்படி செஞ்சதாகவும் சாடினாங்க. இதுவே இரண்டு தரப்புக்கும் இருக்கும் சிக்கலாக இருந்துச்சு. ஆனால் உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் நாடான இந்தியாவுடனான உறவு எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத தற்போதைய தொழிலாளர் கட்சியின் தலைவரும் அடுத்த பிரதமர் பதவியை ஏற்க போகும் ஸ்டார்மர் உணர்ந்தே இருக்கிறாரு. அவர் ஏற்கனவே கடந்த காலத்துல தன்னுடைய கட்சி செய்த தவறுகளை சரி செய்யும் வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறாரு. தொழிலாளர் கட்சியின் தேர்தல் அறிக்கையிலேயே இந்தியாவுடனான வர்த்தக உடன்படிக்கை உள்ளிட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பிரிட்டன்ல புலம்பெயர்ந்த இந்தியர்களுடன் நடந்த கூட்டத்துல கூட காஷ்மீர் அப்படிங்கிறது ஒரு உள்நாட்டு பிரச்சனை அப்படின்னும் இந்தியாவும் பாகிஸ்தானும் அதை தீர்க்கும் அப்படின்னு ஸ்டார்மர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. மேலும் அவர் வந்து இந்தியாவில் இருக்கும் எந்த ஒரு சிக்கலையும் இந்திய நாடாளுமன்றம் கவனித்துக் கொள்ளும், காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவும் பாகிஸ்தானும் அமைதியான முறையில தீர்க்க வேண்டிய இரண்டு தரப்பு பிரச்சனை அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தாரு. இதன் மூலம் காஷ்மீர் விவகாரத்துல தொழிலாளர் கட்சியின் நிலைப்பாடு மாறி இருக்கு அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்துக்களுக்கு எதிரான ஹிந்து போபியாவையும் அவர் பிரச்சாரத்தின் போது கண்டிச்சிருக்கிறாரு. மேலும் தீபாவளி மற்றும் ஹோலி போன்ற ஹிந்து பண்டிகைகளை கொண்டாடவும் செஞ்சிருக்கிறாரு. தொழிலாளர் கட்சி ஆட்சியில இருக்கும்போது India பிரிட்டிஷ் உறவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பலருடைய அச்சமாக இருந்துச்சு. ஆனா மிகவும் சரியான பாதையில பயணித்து இரண்டு தரப்பு உறவுகளை மீட்டெடுக்கும் முயற்சியில இறங்கி இருக்கிறாரு ஸ்டார்மர். அதாவது India போட்ட போடுல இங்கிலாந்து வந்து அப்படியே பம்மி போயிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏற்கனவே நம்ம இந்தியாவை பகைத்து கொண்டு அதுவும் காஷ்மீர் விவகாரத்தை பத்தி பேசி India கிட்ட வாங்கி கொட்டி கொண்டு இப்போ திரும்பவும் நம்ம காஷ்மீர் பத்தி பேசினோம்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சுதாரித்து கொண்ட இங்கிலாந்துடைய பிரதமர், தற்போதைய பிரதமர், இங்கிலாந்துக்கு இந்தியாவுடைய உதவி தேவை, இங்கிலாந்து வந்து இந்தியாவை எப்போதும் பகைத்துக் கொள்ளாது, காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவுடைய உள்நாட்டு விவகாரம், அதுல எப்போதுமே இங்கிலாந்து தலையிடாது அப்படின்னு அப்படியே நாசுக்காக அப்படியே நல்ல பிள்ளையாட்டம் பேசி இருக்கிறாரு. இது அப்படியே தொடரணும். India என்ன செய்வாங்க அப்படிங்கிறது இங்கிலாந்துக்கு நல்லாவே தெரியும். அதனால தேவையில்லாம இந்தியாவுடைய உள் விவகாரங்கள்ல எந்த ஒரு நாடும் தலையிட மாட்டாங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக India நிரூபிச்சிருக்காங்க. அதையும் மீறி ஏதாவது தேவையில்லாம வந்து காஷ்மீர் பிரச்சனையை பத்தி பேசினாங்கன்னா என்ன நடக்கும், என்னெல்லாம் நடத்துவோம் அப்படிங்கிறத இங்கிலாந்து அதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னே நாம சொல்லணும். அதே போல பிரிட்டனுடைய தேர்தல் முடிவுகள் வந்து உலக நாடுகள் மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான லேபர் கட்சி ஆட்சியை பிடிச்சிருக்கிறதுனால இந்தியாவுடனான பிரிட்டனுடைய உறவு முக்கிய கவனத்தை பெற்றிருக்கு அப்படின்னே நாம சொல்லணும். கெய்ர் ஸ்டார்மருடைய லேபர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பதுக்கு முன்னூத்தி தொண்ணூறு இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கும் வேளையில புதிய பிரதமராக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிப்பது உறுதியாயிருக்கு. பிரதமரானதுக்கு அப்புறம் கெய்ர் ஸ்டார்மர் முதல் மாதத்துல அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்களை சந்திக்க இருக்கிறாரு. மேலும் இங்கிலாந்துடைய புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள் வந்து நீண்ட காலமாக பேச்சுவார்த்தையில் இருக்கும் India பிரிட்டன் இடையே ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தம் மற்றும் தொழில்நுட்பம், பாதுகாப்பு, கல்வி, கிளைமேட் சேஞ்ச் ஆகியவற்றில் ஒத்துழைப்பதற்கான வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி நடந்துச்சு. ஆட்சியை பிடிச்சிருக்கும் கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள் இந்தியாவுடனான வெளியுறவு கொள்கை, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், இருதரப்பு ஒப்பந்தம், இமிகிரேஷன், தற்காலிக விசா போன்றவற்றில் எடுக்கும் முடிவு இனிமே வந்து மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லப்படுது. இதை கூர்ந்து கவனிக்க வேண்டிய கட்டாயத்துல India இருக்காங்க. அதனால சொன்னதை சொன்னபடி செஞ்சுட்டாங்கன்னா இங்கிலாந்து தப்பிச்சுக்கும். இல்ல India கூட மீண்டும் வந்து ஏதாவது பிரச்சனை கலப்பணும்னு நினைச்சா கண்டிப்பாக அதுக்கு India பாடம் புகட்டுவாங்க. India வந்து சத்தமே இல்லாம சம்பவத்தை செய்வாங்க. அப்படிப்பட்ட ஆள் தான் India அப்படிங்கிறது இங்கிலாந்துக்கு நல்லா தெரியும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இங்கிலாந்துடைய புதிய பிரதமராக பதவியேற்றிருக்கும் கெய்ர் ஸ்டார்மர் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். அவர் India கூட ஒரு இணக்கமான உறவை பேணி காத்தார்னா அவருடைய பதவிக்காலம் நீட்டிக்கும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.